நெல்லை மக்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய அறிவிப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மதியம் வரைக்கும் இப்போ வரைக்கும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3 மணி. ஸோ இங்கே நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த ஃபோட்டோ எடுக்க, பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மண்டபத்துக்குள்ளே ஏறிடுச்சு. இந்த மண்டபம் வந்து கொஞ்சம் ஆற்று பக்கத்தில் இருந்துச்சுனால தண்ணி சடனாக ஏறிச்சு. சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே தண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துச்சு. நாங்கள் சரி கொஞ்சம் எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபங்க்ஷன் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளோரில் ஏறிட்டே இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோரில். ஸோ பெரிய மண்டபம், மண்டபத்து பேரை நான் சொல்ல விரும்பலை. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலே ஏறிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாம் லைட் எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். வச்சுட்டு கொஞ்சம் பேக் பண்ணலாம், பேக் பண்ணிவிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். சென்னையில் வெள்ளம் வந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட இப்போ இருக்குது திருநெல்வேலி. ஸோ மற்ற பிளேஸில் எப்படி இருக்குன்னு தெரில, வெளியில் போனால் தான் தெரியும். ஏன்னா காலையிலேருந்து ஃபுல்லாகவே இருட்டாக தான் இருந்தது. மழை வந்து அந்தளவுக்கு ஹெவியாக அடிச்சிட்டே இருந்தது, நிற்கவே இல்லை. இன்றைக்கி வந்து சூரியனே பார்க்கல, அந்தளவுக்கு மழை பெஞ்சிட்டே இருந்தது. உங்களுக்கே தெரியும் தண்ணி வந்து எந்த லெவலில் இருக்குன்னு. இப்போ என்னதான் மழை பெஞ்சாலும் கப்பலை விட்டு ஃபோட்டோ எடுத்து தான் இருக்காங்க. நான் எவ்வளோ சொல்லிட்டேன், வர மாட்டேங்காங்க. சரி ரைட்டு எடுக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நம்ம திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இவங்க நிறுத்துகிற மாதிரியே தெரிலங்க. மழை பெஞ்சாலும் சரி மேலே உட்காந்து படிச்சுட்டே தான் இருக்காங்க. தண்ணி மேலே ஏறிட்டே இருக்குது. கடைசியில் என்ன ஆக போகிறாங்கன்னு தெரில. நாங்கள் கிளம்பலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். ஸோ திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. ஸோ தண்ணி வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு முட்டளவுக்கிட்ட வந்துருச்சு. சீக்கிரமாக கிளம்பணும் இங்கே இருந்து ஃபஸ்ட்டு. கைஸ் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள் தண்ணியை பார்த்தீங்களா, முட்டு வரைக்கும் இருக்குது. ஸோ ஒரு மண்டபத்தில் முட்டளவுக்கு தண்ணி வந்திருக்கு. எந்த அளவுக்கு அப்போ தண்ணி ஏறி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து இது கீழே அண்டர் கிரவுண்டில் இருக்குது. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. மேலே வந்து போனால் தான் நம்ம வந்து மெயின் ரோடு போக முடியும். ஸோ வெளியில் வந்து காட்டுறேன் பாருங்கள். வெளியில் எந்த அளவுக்கு மழை இருக்குன்னு தெரில. ஸோ எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு தெரில, போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா வெள்ளம் எந்த அளவுக்கு ஓடுதுன்னு. இல்லை இந்த தண்ணி தான் அப்படியே ஏறி இந்த சைடு வருது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உடனே பஸ்
மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ திருநெல்வேலியில் பயங்கர மழைங்க. இந்த சைடு தான் இங்கே நம்ம பைக் நிற்குது. தண்ணி பாருங்க இந்த சைடு. ஆக்சுவலாக இதுதான் மண்டபம் பார்த்தீங்களா? மண்டபத்துக்கு கீழே வருங்க தண்ணி. எவ்வளோ தண்ணி போயிட்டு பாருங்க.
நெல்லையில் கனத்த மழை, இடியுடன் கூடிய கனத்த மழை நெல்லையில். இங்க பாருங்க guys. என்ன மழை அது? Guys, நெல்லையில் பாருங்க மழை எந்த அளவுக்கு பெய்யுதுன்னு. செம மழைங்க. இன்னைக்கு காலையிலேருந்து பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ சென்னையில் எந்த மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரி தான் திருநெல்வேலியும் இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். பயங்கர மழை. நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்த மண்டபம் ஃபுல்லாகவே தண்ணி பாருங்க, ஃபுல்லாக நனைஞ்சிட்டு அப்படியே வந்துட்டுருக்கேன். ஜாக்கெட் போட்டதுனால பிரச்சனை இல்லை. செம மழை. வண்ணாரப்பேட்டையில் மழை தண்ணி பாருங்க. வண்ணாரப்பேட்டை பாலத்துக்கீழ பாருங்கள் எவ்வளோ மழை தண்ணி தேங்கி நிற்குன்னு. ஸோ இன்னும் மழை நிற்கலை, ஆக்சுவலாக பேஞ்சிட்டு தான் இருக்குது. ஸோ செம மழையாக பெஞ்சுது. ஆனால் ஸோ எப்படியாவது நம்ம வீட்டுக்கு போகணும் ஃபஸ்ட்டு. நான் கீழே காலை ஊனிருக்கேன், என் காலே கீழே வரைக்கும் நிற்கிது. அந்தளவுக்கு நான் பள்ளத்தில் நிற்கிறேன். ஸோ இந்த மழை டயத்தில் வந்து எங்கேயும் நிற்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா எங்கே பள்ளம் இருக்குது அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. கைஸ், வண்ணாரப்பேட்டையில் செம மழை. இங்கே பாருங்க, மெதுவாக வாங்க போகிறோம். தண்ணியை பாருங்க எந்த அளவுக்கு அடிக்குதுன்னு. ஓ my God. ஓய் சொல்லுதுங்க வண்டி போனாலே நிற்குமான்னு தெரில. எஸ், நிற்குது. இப்போ அப்படியே நம்ம போயிடலாம். இங்கே பாருங்க அந்த கார்லேருந்து அப்பா ஒரு ஸ்பீட் பிரேக்கர் கிட்ட நிற்க. செம்ம தண்ணிங்க, நிறைய கடைக்குள்ள தண்ணி போயிடுச்சு. ஸோ சென்னையில் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி தான். வண்டி சைலன்சரில் எந்த லெவலில் இருக்குன்னு தெரில. கிட்டத்தட்ட ஒரு முட்டு வரைக்கும் தண்ணி ஏறி இருக்கு. இதுதான் வண்ணாரப்பேட்டை பஸ் ஸ்டாப்பு, வெளியில் நிற்கிற பஸ் ஸ்டாப்பு. இங்கேயே பாருங்க எவ்வளோ தண்ணி ஏறி இருக்குன்னு. மெயின் ரோட்டில் மேலே ஏற வேண்டியதான். பக்கத்தில் தான் நம்ம வீடு இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை, சீக்கிரமாக போயிடலாம். பட் ஆனால் செம்ம மழை, காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதனால தான் இவ்வளோ தண்ணி. ஸோ இந்த மழை எப்படி எப்போ நிற்க போகுதுன்னு தெரில. இப்போ மணி வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி தான் இருக்கும். காலையில் ஒரு 9 மணி 10 மணிக்கு ஆரம்பிச்சது. பாருங்க, ரோடு ஃபுல்லாக செம மழை. வேலை பார்க்க போன இடம் ஃபுல்லாகவே தண்ணி மேலே ஏறிடுச்சு. ஒரு 2 மணி போல் ஏறினதுக்கப்புறம் ஸ்டேஜ் வரைக்குமே தண்ணி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டோம். நம்ம ஏரியாவில் எப்படி இருக்குன்னு தெரில. ஆனால் இங்கே பாருங்க, வண்ணாரப்பேட்டை வேறு லெவலில் ஆயிடுச்சு. இப்போது வெள்ளத்தில் மூழ்கிடுச்சு வண்ணாரப்பேட்டை. இன்னைக்கு சண்டே வந்து எல்லாருமே வேலைக்கிழமை
ஒரு வழியாக நான் சேஃபாக வீட்டுக்கு போயிட்டேன். ஸோ யாருமே இதுக்கப்புறம் மழையில் நனையாதீங்க, வெளியிலையும் போகாதீங்க. ஏன்னா மழை வந்து நிற்கவே இல்லை, கண்டினியூஸாக பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ எப்போ என்னென்னாலும் ஆகலாம். ஸோ அதனால் எல்லாருமே சேஃப்டியாக இருங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா பொருளும் திங்ஸ் எல்லாம் பார்த்து பத்திரமா எடுத்து வைங்க. வெளில வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் அப்படி தான் இருக்குது. வேறு வழி கிடையாது, நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும். ஸோ சேஃபாக இருங்க காய்ஸ். திருநெல்வேலி மக்களே பாதுகாப்பாக இருங்க.
அங்கே ஃபுல்லாக தண்ணி வந்து அதனால தான் போட்டு வைக்க முடியல.
Bye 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 bye.
இருக்கு பக்கத்தில் விடுவோம். ஆனால் இங்கேயே தண்ணி ஏறிடுச்சு. பரவாயில்ல, எங்களுக்குள்ளே விட்டுருவோம், வேறு வழி இல்லை. தண்ணி நல்லா மேலே ஏறிடுச்சு. பாருங்க, வீட்டுக்கு பக்கம் தண்ணி மேலே ஏறிடுச்சு. இங்கே பாருங்க, வீட்டுக்குள்ளே தான் தண்ணி போயிடுச்சு.